என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
Puratchithalaivar MGR அவர்கள் யாரை மதிக்க வேண்டும், எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும், யாரை கொண்டாட வேண்டும் என்பதை தெரிந்தவர். எதிரியானாலும் அவரை எப்படி நடத்த வேண்டும் என்பதையும் தெரிந்தவர். அவர் அண்ணாவின் மீது மிக பெரும் பாசத்தையும் நேசத்தையும் வைத்திருந்தார். கடைசி வரை அண்ணா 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 என்று அண்ணாவின் மீது அவர் கொண்டிருந்த அந்த பக்தியும் பாசமும் கடைசி வரை விடவில்லை. அதே போல அண்ணாவின் மரியாதைக்குரிய மனிதர்கள் யார் யார் என்பது அவருக்கு தெரியும். பெரியார், அதே போல கண்ணியமிகு காயிதே மில்லத். காயிதே மில்லத் அவர்கள் தமிழுக்காக தன்னுடைய பாராளுமன்றத்தில் முதல் முதலில் குரல் கொடுத்தவர். தமிழ்தான் இந்தியாவின் தேசிய பாஷையாக வேண்டும் என்று பெரும் குரல் கொடுத்து தமிழுக்குள்ள சிறப்புகளை பாராளுமன்றத்தில் எடுத்து முழங்கியவர். தமிழ் எந்த அளவுக்கு சிறப்பான மொழி என்பதையும் அன்றைக்கு பாராளுமன்றத்திலே பேசி அதற்காக அவர் வாக்கெடுப்பு நடத்தியதும் கடைசி ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மட்டும்தான் தமிழ் தேசிய பாஷையாக முடியாமல் போனது. ஆனாலும் கூட தமிழுக்காக முதல் முதலில் குரல் கொடுத்தவர் கண்ணியமிகு காயிதே மில்லத் என்பதால் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் காயிதே மில்லத் மீது மிகப்பெரிய சகோதர பாசத்தோடும் அன்போடும் இருந்தார். அதே போல அண்ணா கட்சி ஆரம்பித்த போது, அண்ணா கட்சியின் தேர்தலின் வரும்போது அண்ணாவோடு கைகோர்த்து முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவரான கண்ணியமிகு காயிதே மில்லத் அவரு கைகோர்த்து திமுக வெற்றி பெற மாபெரும் உழைத்தார். MGR அண்ணா அவர்களோடு சேரும்போது கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார் MGR அவர்கள். அதனால்தான் அவருடைய ஆட்சி காலத்தில் காயிதே மில்லத் மாவட்டம் என்று திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெயரை சூட்டினார். காயிதே மில்லத் மாவட்டம் என்று ஒரு மாவட்டத்திற்கே MGR அவர் பெயர் சூட்டினார். திரு கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் அதாவது தொகுதிக்கு போகாமலே வெற்றி பெற்ற மாபெரும் நல்ல மனிதர், மரியாதைக்குரிய மனிதர். அதுவும் அவர் பிறந்தது திருநெல்வேலி பேட்டையில், வாழ்ந்தது இங்கு பல்லாவரத்தில் உள்ள குரோம்பேட்டையில்.
குரோம்பேட்டையில் ஒரு குடிசை போன்ற ஒரு வீட்டில் தான் வாழ்ந்தார். அவ்வளவு எளிமையான மனிதராக வாழ்ந்தார். அவர் திருநெல்வேலிப்பேட்டையில் பிறந்த அவருக்கு கேரளாவில் உள்ள மஞ்சேரி தொகுதியில் அவர் தொகுதிக்கு போகாமலே அந்த தொகுதி மக்களே பணம் கட்டி 2 முறை அவரை ஜெயிக்க வைத்திருக்கின்றார்கள். அவர் அந்த தொகுதிக்கு போய் பிரச்சாரமே செய்யவில்லை. இவருடைய கையெழுத்து வாங்கி அந்த அவங்களே பணம் கட்டி அவரை அந்த தங்களுடைய தொகுதியின் வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற வைத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அந்த அளவுக்கு அந்த மக்கள் அவர் மீது மரியாதை வைத்திருந்தார்கள். அவரும் அந்த மக்களுக்காக உழைத்தார் என்றுதானே பொருள். அப்படிப்பட்ட மக்களை, அப்படிப்பட்ட தலைவர்களை கொண்டாடியவர் MGR என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. அவர் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது MGR அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் போது இருந்த போதும் சரி, அதிமுக தொடங்கிய போதும் காயிதே மில்லத் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார். MGR தன்னுடைய தொகுதியில் MGR இன் தொகுதியை சேர்ந்தவர் காயிதே மில்லத் என்று முக்கியமாக சொன்னாலும், அப்போது தொடர்பை MGR எப்போதும் காயிதே மில்லத் அவர்களோடு ஒரு நட்போடு தான் இருந்தார், மரியாதையோடு இருந்தார். அவருக்கு என்ன உதவி வேணாலும் செய்ய வேண்டும் என்று ஓடோடி இருப்பார், அவர் கூடவே இருப்பார். அப்படிப்பட்ட கண்ணிய தலைவர் காயிதே மில்லத் அவர்கள் மறைந்த போது புரட்சித் தலைவர் MGR அவர்கள் காயிதே மில்லத் அவர்களை அடக்கம் செய்வதற்காக ஊர்வலமாக எடுத்து செல்லும் போது அதில் அவரும் MGR உம் ஒருவராக நடந்தேதான் வந்தார். அதாவது திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் உள்ள வாலாஜா பள்ளிவாசல் வரை சில கிலோமீட்டர் தொலைவுக்கு அவர் நடந்து சென்றார். நல்லடக்கம் இரங்கல் கூட்டத்தில் உரையாற்றினார் MGR. தமிழ்நாட்டில் கழக ஆட்சி அமைவதற்கு முக்கிய காரணமாக விளங்கியவர் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களே என்று அவர் உருக்கமாக குறிப்பிட்டார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு இவரே எங்களுக்கு தமையனுக்கு தமையனாய் விளங்கி வந்தவர் என்று MGR கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களை புகழ்ந்து அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பேசினார். அதாவது அவரை அவருடைய இறுதி யாத்திரையில் கூடவே நடந்து சென்று மரியாதை கொடுத்தவர் கண்ணியமிகு காயிதே மில்லத்தை மரியாதைப்படுத்தியவர் MGR அவர்கள். அவர் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார் என்பதற்கு இதெல்லாம் சாட்சி. MGR தமது ஆட்சி காலத்தில் காயிதே மில்லத்தின் புதல்வர் மியான்கான் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக அனுப்பி வைத்தார். அனைத்துக்கும் மேலாக காயிதே மில்லத்தின் மீது MGR வைத்திருந்த தூய அன்பின் அடையாளமாகவே காயிதே மில்லத் மாவட்டம் கீழை தஞ்சை வட்டாரம் காயிதே மில்லத் மாவட்டமாக அமைவதற்கு அடிகோலி அறிவித்தவர் அப்போதைய முதல்வரான MGR அவர்கள். ஆக MGR அவர்கள் அண்ணாவின் மரியாதைக்குரிய இந்த நாட்டுக்கு உழைத்த நல்ல மனிதர்களை எப்போதும் கொண்டாடி கொண்டிருப்பார் என்பதற்கு இது ஒரு சான்று. கண்ணியமிகு காயிதே மில்லத் மீது MGR மிகப்பெரிய அளவுக்கு பாசம் வைத்திருந்தார், மரியாதை வைத்திருந்தார். அதே போலவே காயிதே மில்லத் அவர்களும் MGR மீது மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் வைத்திருந்தார்கள் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. இதுவும் ஒரு சான்றுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.